ஹலோ வியூவர்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது என்னென்னா, போன வாரம் மருதமலைக்கு போயிருந்தோம். கோயம்புத்தூரில் இருக்க பக்கத்தில். நடந்து போகலான்னு முடிவு செஞ்சிட்டோம். அதனால் கீழேருந்தே போனோம். 800 படிக்கட்டு கீழேருந்து போனால் என்ட்ரன்ஸ்லேயே எல்லாருக்கும் காலையில் டிஃபன் கொடுத்தாங்க. எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு போனோம். முன்னாடி பாருங்கள் பிள்ளையார் கோயில். ஃபஸ்ட்டு இதை கும்பிட்டுட்டு போனோம். ஃபுல்லாக காடு தான், எங்கே பார்த்தாலும் ரொம்ப பசுமையாக இருந்தது. போகும்போது கொஞ்சம் நடக்கிறதுக்கு சிரமமாக இருக்க மாதிரி தெரிஞ்சாலும் அப்புறம் போக போக பழகிருச்சு. சீக்கிரம் வந்துருமா சீக்கிரம் வந்துருமான்னு ஏறினதே தெரில. பேசிக்கிட்டே போனனால தெரியல. போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய விற்றுட்டு இருந்தாங்க, மாங்காய், அன்னாசி பழம் அப்படின்னு சாப்பிட்றதுக்கு. பேசிகிட்டே போனாலும் ஒன்றும் தெரில. பாருங்கள், நல்ல காடு, இயற்கை சூழ்ந்த வனம், மரம்லாம் நிறையா இருந்தது. இது போகிற வழியிலே ஒரு சின்ன கோயில், அங்கங்கே கோயில் இருக்குது, இடும்பன் சன்னதின்னு. அங்கே எல்லாம் சாமிக்கு கற்பூரம் காமிச்சு எல்லோரும் கோயிலை சுற்றிட்டு வராங்க. இது பெரிய பாறை, அது பக்கத்துலேயே பெரிய மரம். ரொம்ப வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. கண்டிப்பாக ஒரு தரம் போனீங்கன்னா நடந்து போங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்தது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வேண்டிட்டு வர்றவங்க பார்த்திங்கன்னா ஒவ்வொரு படிக்கட்டு. இது பாருங்கள் பஸ் ரூட்டு. இந்த வழியாக போனோம்னா நம்ம காரில் போகிறோம். 2 4 வீலர்ஸ்லாம் அலௌடு. நாங்கள் ஒரு 40 இயர்ஸ் முன்னாடி போயிருக்கேன். அப்போல்லாம் படிக்கட்டு இல்லை. இது மேலே வந்தாச்சு. இதாக பாருங்கள், இங்கேருந்து கொஞ்சம் இந்த ஷெட்டு மாதிரி போட்டிருக்கிறதுலேருந்து ஏறினோம்னா தான் அந்த கோயில். ஏதாவது பில்டிங்லாம் கட்டிகிட்ருக்காங்க. இப்போ மேலே வந்துட்டோம். எங்கள் அதை தான் பார்க்குறீங்க. Thanks for வாட்சிங் வியூவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் கொஞ்சம் பாருங்கள். Thank you.